உலகெங்கிலும் இருக்கும் JAMBAVAN BAKTHI நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பகவான் உச்சமடைகிறார். எங்கிருந்து எங்கு செல்லுகிறார்? கும்பத்திலிருந்து மீனத்திற்கு செல்லுகிறார், உச்சமடைகிறார். சுக்கிரன் உச்சமானா என்ன ஆகும் சார்? எத்தனையோ கிரகங்கள் பார்க்குறோம், ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சனி பயிற்சி. சார் நீங்கள் சும்மாவே இருக்க மாட்டீங்களா சார்? இங்க பாருங்க, மற்றதெல்லாம் விட்டுருங்க, இன்னைக்கு கதையை பார்ப்போம். சுக்கிரன் தான் ஃபர்ஸ்ட் உச்சமடைகிறார். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள், பெண்கள் சம்பந்தப்பட்ட ஆடை ஆபரணங்கள், பொட்டிக்கு, ஃபேஷியல், இந்த பிரைடல் மேக்கப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்கிறவங்க, இவர்களுக்கெல்லாம் சினிமா படம் எடுக்கிறவங்க, இவர்களை பெரும்புகழ் உண்டாக போகிறது. அந்த கதையெல்லாம் கூட விடுங்க. வீட்டிலே காதல், உங்கள் மனைவி நீங்களும் அப்படி லவ் பண்ண போகிறீங்க. சார் எங்கே சார் மனைவி, நான் ரொம்ப நாளாக லவ் பண்ணுறேன் சார். அந்த லவ் ஓகே ஆக போகுது, அந்த லவ் ஓகே ஆக போகுது. போகிறீங்க, ஓகேங்கிறீங்க, என்ன வேணும், நீ தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி அழகாக லவ் பண்ணுறீங்க, சூப்பராக இருக்க போகிறீங்க. ஸோ ஒவ்வொரு ராசிக்குமான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் என்பதை நாம் விலாவரியாக பார்க்கவிருக்கிறோம். சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் சுக்கிர பகவான் உச்சம் எந்த விதமான பலன்களை தரப்போகிறது? சிம்மராசிக்காரர்கள், சிம்மராசிரா நண்பா, சிம்மராசிரா, சிம்மராசி எனக்கு தெரியல, சிம்மராசி சரத்குமார் நடிச்ச படம். சிம்மராசி என்பது ஒரு பெரிய குணம். உலகத்திலேயே ரொம்ப சிலருக்கு தான் சிம்மராசியும் சிம்ம லக்னமும் கிடைக்கும். ஒரு நூற்றுல ஒருத்தரை சொல்லிடலாம், இந்த சிம்ம லக்னத்துக்காரங்க கூடலாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்களா? சிம்மராசிக்காரங்க கூடலாம் வாழ்ந்துருக்கீங்களா? வாழ்ந்து பாருங்க, கஷ்டம்னா என்னன்னு தெரியும். அவங்களே ஒரு ஸ்கெடியூல் போடுவாங்க, பத்திரிக்கை அடிக்கணும், பத்திரிக்கையில் இன்னார் பேர் போடணும், டார்கெட் இன்னும் ரெண்டு நாள். ஐயா எனக்கு மூச்சு விடுறதுக்காக நேரம் கொடுங்க ஐயா, நீ மூச்சு விட்டு என்ன பண்ண போகிற, ரெண்டு நாள் உட்காந்து யோசி. சிம்மராசிக்காரர்கள் எதையுமே பட்டு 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 பட்டுன்னு பண்ணுவாங்க. ஒரு நிகழ்ச்சி நட எனக்கு இப்போ நடக்கணும், ஒரு விஷயம் போ எனக்கு இப்போ போகணும், இப்போ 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 இப்போ, இதான் சிம்மராசிக்காரர்களுடைய குணம். நல்லா புரிஞ்சுக்கோ. இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மூன்று பத்துக்குடையவன் சுக்கிரன். அந்த பத்துக்குடைய சுக்கிரன் உச்சமாகும் பொழுது மீடியா சம்பந்தப்பட்ட பணிகள் அதிகமாகும். இவர்கள் தன்னுடைய ஆளுமையை மீடியா மூலம் காட்டுவாங்க. இதுதான் சிம்மராசிக்காரங்களோட ப்ளஸ்ஸு, இதுதான் அவங்க மைனஸ். ஏன்னா மூணு கூடையும் அவன் தான்.
மைனஸ் என்ன அப்படின்னா, இந்த டேபிளை தட்டி பேசுறது, லிசன் லிசன் லிசன், நான் சொல்றது கேளுங்க அப்படிங்கிறது, இடைமறித்து பேசுறது, இதெல்லாம் சிம்மராசிக்காரர்களுக்கு வந்துடும். மூணு பத்து கோடியின் உச்சம் என்பதால் பேச்சாளர்களுக்கோ அரசியல்வாதிகளுக்கோ மீடியாக்காரர்களுக்கோ வெகுஜன மக்கள் சந்திப்பை சந்திப்பவர்களுக்கோ ஒரு சூப்பரான நேரம். இது உங்களுடைய தளத்தை விரிவாக்கம் பண்ணிக்கிற நேரம். சார் நல்ல idea sir, one man one man one alarm, நல்ல கான்செப்ட் சார். பேங்க்கில் க்யூவில் நின்றுச்சு, ஒரு அலாரம் அடித்தா நம்பர் டோக்கன் வந்துச்சு, ஒரு ஒரு ஆளாக வந்து பார்த்துட்டு போகிறாங்க சார். கூட்டம் பத்து நிமிஷம் கிளியர் ஆகுது. அருமையான ஐடியா சார். இந்த அருமையான ஐடியா எல்லாம் உங்களுக்கு வரும். இப்போ இன்னோவேஷன் நல்லா புரிஞ்சுக்கோங்க. உலகத்தில் எது நிலைத்து நிற்கிறது என்றால் உங்களுடைய இன்னோவேஷன்ஸ் தான் நிலைத்து நிற்கிறது. நீங்களுடைய கண்டுபிடிப்பு, உங்கள் தொழிலை எளிமைப்படுத்த நீங்கள் யோசித்து வைத்திருக்கும் யுக்திகள் இருக்கிறது அல்லவா, அதுதான் உங்கள் தொழிலை மேன்மைப்படுத்துது. எல்லா வேலையும் நான் செய்கிறதுக்கு நான் ஒன்றும் சிட்டி ரோபோ கிடையாது. அந்த வேலையை பிரித்து அழகாக நிர்வாகம் பண்ணுறது மட்டும்தான் உங்கள் வேலை. மூன்று பத்துக்குடிய சுக்கிரன் உச்சமடையும் பொழுது இந்த ஜனவரி இருபத்தொம்போதிலிருந்து பிப்ரவரி மாதத்திற்குள் ஒரு கோடி நீங்கள் சம்பாதிச்சா அது கம்மி. ஒரு கோடி நீங்கள் சம்பாதிச்சா கம்மி சார். சிம்மராசிக்காரர்கள் ஒரு கோடி சம்பாதிச்சா கம்மி. காரணம், நீட்டிய இடத்துலெல்லாம் பணம் வரும். அந்த பணம் வருவதற்கான ஐடியாவை இந்நேரம் நீங்கள் உருவாக்கியிருப்பீங்க. இன்னொரு மூணு நாளில் சுக்கிரன் வரும் பொழுது உங்களுடைய தொழில் கொடி கட்டி பறக்க போகிறது. சார் நான் சாதாரண சேனலில் இருந்தேன், இவ்வளோ பெரிய சேனலில் எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அப்படியே மகிழ்ச்சியில் துள்ளி குதிக்க போறீங்க. நான் சாதாரண ஒரு பெண்களுக்கான கடை வச்சுருந்தேன், பொட்டிக் கடை. ஐயாயிரம் பொட்டிக் சேலரி புக் ஆகிருக்கு. சும்மா கிடையாது சார். ஒரு சேலரிக்கு ஐம்ப ஒரு சேரீக்கு பதினஞ்சாயிரம் லாபம் சார். நல்லா சம்பாதிச்சிட்டேன் சார். நான் லேண்ட் வாங்க போகிறேன் சார். சார் மாற்றம் என்பது நீங்கள் என்ன நினச்சிங்க? மாற்றம்னா என்ன? மாற்றம்னா காத்தடித்து சூரிய சூரிய நீர் ஆவியாகி அது வானத்துக்கு போய் காத்தடித்து அது கருமேகமாகி அதில் ரெண்டு இடி மின்னலும் இடித்து மழை வர்றது, அது அதெல்லாம் ஒரு காலத்து மாற்றம். இன்றைக்கி மாற்றம்லாம் அப்படி கிடையாது. கல்லை கொண்டு குளத்துல போட்டோமா, குளத்துல வட்டம் வந்துச்சா, முடிஞ்சு. மாற்றம்ங்கிறது அஞ்சு செகண்டு தான். கல் எடுத்து குளத்துல அடிங்க, அதுதான் மாற்றம். மாற்றம் என்பது என்னவென்றால் நாம் உருவாக்குவது என்று மாறிவிட்டது. மாற்றம் என்பதை மழை தரும் நீர் என்று மாறியது. மாற்றம் என்பதை நான் உருவாக்கும் மாற்றம் என்று மாற்றிவிட்டோம். நான் உருவாக்குறேன் என்னுடைய வாழ்க்கையை அப்படின்னு மாற்றிட்டோம். ஸோ இப்போ ஐந்து பத்து கோடியின் உச்சமாகும் பொழுது உங்கள் தொழில் உங்களை காப்பாற்றும். காப்பாற்றக்கூடிய தொழில் உங்கள் கண்ணுக்கு தெரியும். அதான் விஷயம். நான் பெரிய அசிஸ்டன்ட் மேனேஜராக இருக்கேன் சார், இட்லி கடை தான் சார் எனக்கு நல்லா லாபம், இதில் ஒரு லட்சம் கிடைக்குது சார், ஆனால் இட்லி கடையில் ரெண்டு லட்சம் கிடைக்குது சார். சார் வேலையை விட்டுட்டு இட்லி கடையில் தே சீரியஸாக போங்க சார். இட்லி கடைக்கு ஒரு பிராண்ட் நேம் போட்டு ஃப்ரான்ச்சைசி எடுத்து தமிழ்நாடு ஃபுல்லாக இட்லி கடை வைங்க சார். ஒரே வருஷத்தில் நீங்கள் பெரிய ஆள் சார்.
சார், இப்போ நான் சொல்கிறேன், கர்வத்துடன் சொல்கிறேன், நிறைய பதிவுகளில் சொல்லியிருக்கேன், I am not a good இன்ஜினியர்னு. I am not a good engineer. நான் ஒரு நல்ல இன்ஜினியர் கிடையாது. அதனால தான் என்னால் ஹுண்டாயில் வேலை பார்க்க முடியல. I am not a good engineer. But நிறைய இன்ஜினியர் என்கிட்ட வேலை பார்க்குறாங்க, நிறைய இன்ஜினியர் என்கிட்ட வேலை பார்க்குறாங்க. இதை நான் பெருமையாக சொல்ல முடியும். இன்ஜினியர் ஆக போகிறீங்களா, இன்ஜினியருங்களுக்கெல்லாம் வேலை தர போகிறீங்களா? ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஆசை. சிம்மராசிக்காரங்களுக்கு அந்த ஆசை வரும். நான் வேலை செய்யவில்லை, ஆனால் நிறைய பேருக்கு வேலை வாங்கி தரேன் அப்படிங்கிற அந்த கெத்து, அந்த கெத்து, அந்த மாஸ் மாஸ் மாஸ். ஸோ அப்போது சிம்மராசிக்காரர்கள் தொழிலதிபர் ஆக போகிறீங்க. ஒரு நூறு பேர் இல்லை, ஆயிரம் பேருக்கு வேலை தர போகிறீங்க. உங்கள் வளர்ச்சியை பார்த்து கை தட்டிக்கிட்டே இருக்க போது இந்த உலகம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்கள் சொந்த ஜாதகம் பார்த்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.